رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في مكتب التنزيل العليم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையான் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, சுன்னத்தான தொழுகையை தொழுது முடித்தவர்கள் வெளியில் இருக்காமல் தயவு செய்து உள்ளே வந்து இருந்து கொள்ளுங்கள். உள்ளே சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வினுடைய அந்த வார்த்தைகளை விட வெளியில் இருக்கும் வெக்கை உங்களுக்கு விருப்பமானதா என்று நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆகையால் அதிகமான இடம் உள்ளே இருக்கிறது, உள்ளே வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் பல வரலாற்று செய்திகளை பதிவு செய்திருக்கின்றான். பொதுவாக வரலாறுகள் என்று சொன்னால் இந்த பூமியிலே நமக்கு முன்னால் நடந்த பதிவுகள், அவற்றை பதிவு செய்வதற்கு பேர் வரலாறு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் பூமியில் நடக்காத ஒரு வரலாற்றை, சோனத்தில் நடந்த ஒரு வரலாற்றை தான் முதலில் பதிவு செய்திருக்கின்றார். இது பல கோணங்களில் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கல்வி சம்பந்தமாக இந்த செய்தியை நம்ம எடுத்துக்கிட போகிறோம். நீ உலகத்தில் மிகச்சிறந்த தன்னிறைவு பெற்ற நாடுன்னு சொல்லக்கூடிய நாடு அமெரிக்காங்கிறாங்க. அங்கே எல்லா முசீபத்தும் இருக்குது, ஆனாலும் உலகத்தில் அப்படி ஒரு பேரை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு வகையில் அவங்கள பாராட்டணும் என்னென்னா, கல்வி விஷயத்தில் அவங்க உண்மையிலேயே கனடா மற்றும் அமெரிக்காவெலாம் கல்வி விஷயத்தில் உயர்ந்த ஒரு விஷயத்தில் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், மாணவர்களுக்கு ஏற்ப கல்வியை கட்டமைத்து வச்சுருக்கிறாங்க. எது தேவையோ அதை கொடுப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, இருக்கிறத எடுத்து படிச்சுக்கிடணும். இப்போ நாம் போய் ஆர்டர் கொடுத்து கடையில் சாப்பிட்றதுக்கும் இதான் இருக்குது எடுத்து சாப்பிட்டு போது வித்தியாசம் இருக்குது. 2 ட்ரிப் போவோம், 3 ட்ரிப் அப்புறம் சாப்பிட மாட்டோம். ஆனாலும் இன்ஜினியர் காலேஜ் போகிற காத்தாடுதப்போம். ஒரு நேரத்தில் இன்ஜினியரிங் சீட்டே கிடைக்காம இருந்துச்சு. இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் என்ன செய்யுது, காத்தாடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதை படித்தா பாலம் கட்ட முடியாது, எவனோ கட்டின பாலத்துக்கு கீழே தான் நிற்கி துண்டு உரிச்சுக்கிட்டு தான் நிற்கணும்னு தெரிஞ்சு போச்சு. இந்தியாவில் அந்த அளவுக்கு படிப்பு சரியில்லைன்னு தெரியுது. அப்படி என்ன கல்விக் கொள்கையில் அவங்க தரம்னு சொன்னால், அவங்க கல்வியை இரண்டாக பிரித்து அது ஒரு பெரிய வால்யூமாக சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த கல்வியை இரண்டாக எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொன்னால், முதல் கல்வி இன்டலெக்சுவல் எஜுகேஷன், அதுக்கு பேர் தமிழில் அறிவுசார் கல்வி அல்லது மொழிசார் கல்வி. அறிவுசார் கல்வி என்பது தான் மிகவும் சரியானது. இன்னொரு கல்விக்கு பேர் வேல்யூ பேஸ்டு எஜுகேஷன் அப்படிம்பாங்க, பண்புசார் கல்வி. இந்த ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அறிவுசார் கல்வின்னா என்ன, பண்புசார் கல்வி என்னன்னு அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்கு அந்த மக்களுக்கு. ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், குரானில் 1400 வருடங்களுக்கு முன்னாலே அல்லாஹ் தூதர் மூலமாக அந்த பாடத்தை நடத்தி முடிச்சுட்டான். பிரச்சனை என்னென்னா, நம்மகிட்ட சிலபஸ் இருக்குது, திறக்கலை, படிக்கலை, மனப்பாடம் பண்ணதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதில் வரக்கூடிய செய்தி தான் அல்லாஹ் சொல்லக்கூடியது, வலக்கந்த ஹலக்குனாக்கும் சும்ம சவ்வர்னாக்கும் சும்ம குல்லாலில் மலாய்க்கத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபசஜது இல்லா இப்லீஸ் லம் யகுன் மினல் சாஜிதின். அல்லாஹ் ரபில் சொன்னால், நான் மனிதனை படைத்தேன், ஆனால் உருவப்படுத்தினேன், உருவம் வச்சேன், எல்லாமே செய்துவிட்டு வானவர்கள் கூட்டத்தை பார்த்து சொன்னேன், இந்த ஆதமுக்கு நீங்கள் வந்து சஜ்ஜா பண்ணுங்கன்னு சொன்னேன். எல்லாரும் பண்ணிட்டாங்க, இப்லீஸை தவிர. அவன் பண்ணாமல் நின்றுக்கிட்டே இருந்தான். இது செய்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஏன் அல்லாஹ் இதை பதிவு செய்தா என்பதை நம்ம பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்து என்ன செய்தான் அல்லாஹ், அவன்கிட்ட போய் கேட்குறான், நீ ஏன் பண்ணாமல் நிற்கிறேன்னு கேட்காம அல்லாஹ் கேள்வி எப்படி கேட்குறான்னா, கால மனாக்க அல்லா தஸ்ஜுது, நான் உன்னை சஜ்ஜா பண்ண சொல்லும்போது உன்னை அதை தடுத்தது எதுப்பான்னு கேட்குறான் அல்லாஹ். நேரடியாக அந்த விஷயத்துக்குள்ளே வாரான், உன்னை தடுத்தது எது, நீ ஏன் சஜ்ஜா பண்ண நின்னா? அது கேட்ட உடனே அவன் நேரடியாக பதில் சொன்னான். என்ன தெரியுமா சொன்னான்?
அவன் சொல்ல கால சைத்தான் சொல்கிறான், அனா ஹைரும் மின்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து காட்டி சொல்கிறான், அவரை விட நான் சிறந்தவன் அப்படின்னா சொல்லிட்டு அதுக்கு விளக்கமும் சொல்கிறான். ஹலக்கத்தனி மினனார், என்ன நீ நெருப்பால் படைச்ச, ஹலக்கத்தகும் மின்தீன், அவரை மண்ணால் படைச்சிருக்க. நம்ம திட்டுறது கூட எப்படி திட்டுவோம் தெரியுமா? ஒன்றுக்கு லாய்க்கில்லை, எப்படி திட்டுவோம்? எப்படி திட்டுவோம்? மண்ணாக போனவனு திட்டுவோம். முதல்ல அது தப்பு. முதல்ல நம்மளை படைக்கப்பட்டதே மண்ணு தான். நம்ம சிறந்து விளங்குறதுக்கு காரணமும் மண்ணால் படைக்கப்பட்டது தான். அதை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம், ஏன் அல்லாஹ் நம்மளை மண்ணில் படைச்சான் அப்படின்னு. அப்போ சைத்தான் என்ன சொல்லுதான், என்ன நீ வந்து நெருப்பில் படைச்ச, அவர் மண்ணில் படைச்சிருக்க. அவனே வந்து பாருங்க, மண்ணை வந்து ஒரு கழிவாக சொல்தான், அவரோட நான் சிறந்த அப்படிங்கிறான். இப்போ அல்லாஹ் சொல்தான், உன்னை நீனே உயர்த்தி கொண்டு பெருமை அடிக்கின்றாயா என்று கேட்டுட்டு சொல்தான், காலை ஃபக்வித்து, நீ இங்கேருந்து என்ன செஞ்சிரு, இறங்கிரு. எங்கேருந்து? சொர்க்கத்திலிருந்து இறங்கிரு. ஃபப்து மின்ஹா ஃபமா யகூனு லக அன் ததகப்பர் ஃபீஹா ஃப அஹ்ரஜ் இன்னக மின சாகிரின். பெருமையா நீ அடித்த, நான் சொல்கிறேன், நீ இழிவடைந்தவன் ஒருத்தவனாக இருக்கின்றாய். அதனால் இழிவடைஞ்சவன் பெருமை அடித்தவனுக்கு எங்கே இடம் இல்லை, சொர்க்கத்தில் இடமில்லை, இறங்கிற அப்படின்ட்டான். இதுதான் இன்டலெக்சுவல் எஜுகேஷன், அறிவை மட்டும் பயன்படுத்தக்கூடிய கல்வி. அவன் சொன்னதெல்லாம் சரிதான். ஏன் இப்லீஸ் சொன்னதெல்லாம் சரிதான். அவனை நெருப்புலாம் நல்லா படைச்சான், அவர் மண்ணிலான படைச்சான். பிரச்சனை என்ன அப்படின்னா, அதன் மூலமாக தன்னை தானே உயர்த்தினதோடு மட்டுமல்லாமல், நல்ல விளக்கெடுக்க, யார் தன்னை பெருமையாக தானே கருதுறாங்களோ அல்லாஹ் அவர்களை சிறுமையாக்கிடுவான். இது முதல் பாடம். ரெண்டாவது விஷயம், இவன் எல்லா விவரமும் தெரிஞ்ச என்ன பண்ணிட்டான், நமக்கு கட்டளையிட்டது யாரு, நம்மளை படைச்ச ரப்புல சொல்லியிருக்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும், இஷ்டப்பட்டாலும் இஷ்டப்படலும் சஜா பண்ணியிருக்க வேண்டாமான்னு நினைக்கல. இதுதான் அவன் கோட்டை விட்ட இடம். இதன் காரணமாக அவன் இழந்தது சொர்க்கம் மட்டுமல்ல, அவனுடைய கண்ணியத்தை இழந்துட்டான். அதோடு மட்டுமல்ல, அல்லாவே சொல்லிட்டான், நீ சிறுமை அடைந்தல் ஒருவன் ஓப்பன் அவனை சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டான், நீ சொர்க்கத்தில் தங்கக்கூடாதுங்கிறது எனக்குன்னு சொல்லிட்டேன். இவ்வளோ நடந்து போச்சு ஒரு விஷயத்தினால். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இந்த அறிவு சார்ந்த கல்வி என்பது எதை நமக்கு கற்றுத்தரும் சொன்னால், லாபம் நஷ்டம், உயர்வு தாழ்வு, இதை மட்டும்தான் கற்றுத்தரும். இதுதான் இந்த கல்வியில் உள்ள விஷயம். அதுக்கு அடுத்தாக்கில் அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் இடத்துல போய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல போய் ரெண்டு பேர் செஞ்சான், கெடுத்தான். எப்படி கெடுத்தான்? ஆசையூட்டி என்ன செஞ்சான், அவங்களை கெடுத்தான். இப்போ தான் கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு ஒரு மனுஷனை வந்து ஏமாற்றினோம்னா ஆசை காட்டினா போதும் ஏமாத்துருவாங்கன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்போவே யார் முதல்ல செஞ்சா? இப்லீஸ். ஆசை தான் காட்டுறான். என்ன ஆசை காட்டினா தெரியுமா? நீ இந்த பழத்தை நீ சாப்பிடக்கூடாது, அந்த மரத்துக்கு போகக்கூடாது நல்லா சொல்லியிருக்கானா? ரைட்டு சொல்லியிருக்கான், ரைட்டுப்பா. நீ அதை சாப்பிட்டினா நீ மலக்கு மாதிரி ஆகி என்ன செஞ்சிருவ, இங்கேயே இருந்துடலாம் பெர்மனண்டாக தங்கி.
ஒன்று அப்போ நான் என்ன அர்த்தம்னு சொன்னால், என் நிலைமை பற்றியா சொர்க்கத்தில் இல்லாமல் நான் கீழே இறங்கி போகிறேன்னா இந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது, உன் மேலே உள்ள அக்கறையில் நான் சொல்கிறேன்னு சொன்னான். இதை கேட்ட உடனேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மதிமயங்கி விட்டார்கள். அப்போ இதில் என்ன பாடம்னா, மனிதன் ஆசை வார்த்தையை கவனப்படுத்தினால் மதிமயங்கி விடுவான், தன்னிலை மறந்து விடுவான். இந்த பாலியல் குற்றச்சாட்டில் மாட்டுறவங்களுக்கு பூரா இதான் சம்பவம். அந்த ஆசையின் காரணமாக நம்ம பொசிஷன் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம எவ்வளோ சரியான ஆள், இதை நாம் செய்யலாமா, நமக்கு இது தகுமா நினைக்காம அந்த நேரத்தில் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அதில் ஈடுபட்ட உடனே என்ன செஞ்சிருவான், ஊழல் எல்லாமே அதில் தான் வந்துடும், கேடான செயல்கள் அத்தனை இதில் தான் வரும், மாட்டிக்குவான். அப்போ என்ன பண்ணால், இப்லீஸ் வந்து அவங்கள ஏமாத்தினான், ஆசை வார்த்தை பாட்டி ஏமாத்தினா அவங்க ஏமாத்துட்டாங்க. அந்த மரத்துக்கு போய் உள்ள கனியை சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே அது வரைக்கும் மறைவாக இருந்த அவங்களுடைய வெக்கஸ்தலம் ஆண் பெண் என்ற பாகுபாடை வெளியில் காட்டக்கூடிய உறுப்புகள் வெளியில் வந்த உடனே ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது வெக்கமடைஞ்சு ஓடி போய் மரத்தில் உள்ள இலைகளை எடுத்து என்ன செஞ்சாங்க, தங்களுடைய அரை கச்சையாக மாற்றிக்கொண்டு மறைத்தார்கள். இது நமக்கு தெரிஞ்ச செய்தி. இப்போ அல்லாஹ் கூப்பிட்டு கேட்குறான். இது ரெண்டாவது சொல்லிட்டு அல்லாஹ் கூப்பிட்டு கேட்குறேன், என்ன கேட்குறான், ஆதமே நான் உங்களுக்கு சொல்லலையா, அல்லாஹ் அந்த மரத்து பக்கத்தில் மட்டும் போகக்கூடாதுன்னு சொல்லலை, இப்லீஸு சஜா பண்ணாமல் இருந்த உடனே அவனை பற்றி சொல்கிறான், இவன் உன்னுடைய எதிரி, இவன் விஷயத்தில் ஒசாரன்னு சொன்னான். இதுக்கு இடையில அதுவும் அல்லாஹ் அதையும் சொல்லியிருக்குதா, அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்ற ஒசாராரு உன்னுடைய பகைவன் இவன், இவன் விஷயத்தில் எப்படி இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு, இந்த சொர்க்கத்தில் எங்கனாலும் போக பிரச்சனை இல்லை, எதனாலும் சாப்பிட்டு தங்கிக்கடா, உனையும் மனைவியும் சந்தோஷமாக இருக்கா, இந்த ஒரு மரம் இதன் பக்கம் போவது உனக்கு தடுக்கப்பட்டிருக்குன்னு. அவ்வளோ பிரம்மாண்டமான சொர்க்கத்தில் ஒரே ஒரு மரத்தை காட்டினா போகக்கூடாதுன்னு சைத்தா வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான சொர்க்கத்தில் எல்லாத்தையும் அனுமதிக்க விட்டு போட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் அனுமதிக்க வச்சுட்டான், மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து கேட்கான்ல, நீ ஏன் அப்படி பண்ணேன்னு. அப்போ அல்லாஹ் வந்துருச்சு தான் ஒரு இன்னொரு இடம், இன்னொரு வசனத்தில், இது ஆராஃபில் இருக்குது, பக்ராவில் இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. அதில் ஒரு வசனம் எப்படின்னு சொன்னால், இவங்க அடுத்தாக்கில் தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னு தெரியலை. எல்லா பிரச்சனைக்கும் என்ன இருக்குது, ஒரு மீள்வு இருக்குது. இதன் தவறு, இதுதான் முதல் முதல்ல அந்த மனித இனத்துக்கு நடந்த முதல் தவறு. அதனால் அவங்களுக்கு செய்ய தெரியலை, என்ன பண்ணணும்னு தெரியலை. இப்போ அல்லாவே அந்த கல்வி ஞானத்தை கொடுத்து கற்றுக் கொடுத்தான். இந்த இதிலிருந்து மீள்வதற்கு என்ன செய்யணும்னு சொல்லி அந்த அறிவை பெற்றுக்கொண்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்கன்னா, துவா கேட்டாங்க எல்லா இடத்துல, ரப்பனா லாலம்னா அன்புசனா இல்லம் தர்ஹம்னா லயக்கூன் மின ஹாசிரின். நல்லா கவனிக்க, இந்த அந்த அல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததை அவங்க ஏற்றுக்கிட்டு அப்படியே சொல்றாங்க, இறைவா எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து கொண்டோம். அப்போ யார் அநியாயம் செய்யலைன்னு சொல்கிறாங்க? இப்லீஸ் அநியாயம் செய்யலைன்னு சொல்லலை.
இதுதான் ரெண்டாவது கல்வி. தார்மீக பொறுப்பேற்று தங்களுடைய தவறுகளுக்கு தாங்களே பொறுப்பேற்றுக் கொள்ளுதல். நாங்கள் இருவரும் எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து கொண்டோம், நீ மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டமடைஞ்சல் ஒருத்தவன் ஆயிரம் சரண்டர் ஆகிட்டாங்க. அல்லா இடத்துல சரணாகதியாக விழுந்துட்டாங்க. அல்லாஹ் மன்னிச்சது தான். இப்போ இங்கேயும் தவறு நடந்துச்சு. இப்லீஸ் விஷயத்தில் தவறு நடந்துச்சு. இப்லீஸ் பண்ண தவறு எத்தனை? ஒன்று, சஜா பண்ண மாட்டேன்னு மட்டும்தான் சொன்னான். அதுக்கு விளக்கம் சொல்லி மாட்டிக்கிட்டான். இவங்க பண்ண தப்பு என்னது? தெளிவாக முதல்லையே எச்சரிச்சிருந்தான்லாம், நீ இதை போகக்கூடாது, இப்லீஸ் வந்து உன்னுடைய எதிரி, ரெண்டுமே சொன்னதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் தாண்டி மூன்றாவது தப்பு பண்ணிட்டாங்க. ஆனாலும் அல்லாஹ் இவர்களை மன்னித்தான். என்ன காரணம் சொன்னால் இவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். தவறுக்கு என்ன செஞ்சாங்க? பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. இதுதான் ரெண்டாவது உள்ள கல்வி. அல்லாஹ் அதனால பதிவு செய்கிறார். என்ன சொன்னால் பண்புசார் கல்வி. என்ன பண்பு இதில்? சொல்கிறவன் ஆயிரம் தான் சொல்லியிருந்தாலும் அறிவை கடன் கொடுத்தது, அறிவை இழந்தது, மதிமயங்கியது யார் தான்? நாங்கள் ரெண்டு பேரும் தான். அதனால் நாங்கள் தான் இதுக்கு பொறுப்பு. இப்லீஸ் அவன் வேலையை செஞ்சான், நாங்கள் சரியாக இருந்திருக்கணும்ல. அப்போ தவறு யார் செஞ்சா? நாங்கள் தான் செஞ்சோம். இதை ஒத்துக்கிட்டாங்க. இதனால அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். இப்போ இது வந்து மிகப்பெரிய விஷயம். இப்போ இதை நாம் எப்படி பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொன்னால், இந்த முதல்ல சொன்ன அறிவுசார் கல்வியில் இருக்காங்க இல்லையா, இதில் பூரா தான் உலகத்தில் உள்ள அவ்வளோ குற்றவாளிகள் வருவாங்க. அவன் அறிவை மட்டும்தான் பயன்படுத்துவான், அறிவை மட்டும்தான் பயன்படுத்துவான், வேறு எதை பயன்படுத்த மாட்டான். உதாரணத்துக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பல விஷயங்களில் நமக்கு அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடிய ஒரு வாயத்தை நான் சொல்ல பாருங்க. இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்லி வஹ்திலாஃபில் லைலி வன் நஹாரி ல ஆயாத்தில் ஊலில் அல்பாப். வானங்களையும் பூமியங்களையும் அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதை பற்றி அறிவுள்ளவர்கள் அல்லாஹ்வின் அத்தாட்சி என்று பார்ப்பார்கள். அல்லதீன எதுக்கூரூன் அல்லாஹ் கியாம ஹூது அலா ஜுனூபிஹிம் யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி சமாவாத்தி ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலன் சுபஹானக ஃபக்கினா அதாபன்னார். இறைவா, நீ நிச்சயமாக ஏதோ ஒரு திட்டம் வச்சுருக்க, நீ சும்மா காரணம் இல்லாமல் எல்லாம் வானத்தை பூமி இவ்வளோ பெருசாக நீ படைக்கலை, இரவையும் பகலையும் மாறி மாறி வர செய்யலை. எனவே அந்த திட்டத்தை நாங்கள் அறிய மாட்டோம். நீ சாதாரணமாக படைக்கலை, எந்த பயனுமெல்லாம் படைக்கலை. அதனால் உன்னை நாங்கள் என்ன செய்கிறோம்? நின்ற நிலையிலும் இரவிலும் பகலிலும் இருந்தவாறும் நின்றவாறும் படுத்து கிடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலேயே உன்னையே நினைத்து நாங்கள் அஞ்சுகின்றோம். நீ தான் மகா தூய்மையானவன், எங்களை நரக நெருப்பிலிருந்து காத்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பார்கள். யாரு? ஊலில் அல்பாப், அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்ல. இந்த இடத்துல அவங்கள சொல்ற அல்லாஹ் அறிவுடையவர்கள் இருக்கான். எந்த அறிவு இது? இரண்டாம் அறிவு. இப்போ வானத்தையும் சந்திரனையும் வந்து ஆய்வு செய்கிறாங்களே, ஆய்வு செஞ்சு நிலாவில் எப்படியாவது கொண்டு மனுஷனை இறக்கி நிற்கிறானே, இந்த டம்மியாக இருக்காங்களே உலகத்தில், பூமியில் 1% இடத்துல இருந்துக்கிட்டு சாதி கலவரம். நேற்று கூட பாருங்கள், ஒரு கோயிலில் 2 ஜாதிகள் வந்து மோதி நாங்கள் தான் முதல்ல கடா வெட்டுறோம்னு சொல்லி ஒருத்தனை ஒருத்தனை வெட்டிக்கிட்டு அவ்வளோ மேடை கீழே கோயிலை பூரா அவங்கள கட்டின அவங்க அலங்காரம் பண்ண போட்ட பந்தலை அவங்கள தீய வச்சு ஊரை பூரா போலீஸ் குத்து குத்து அள்ளிட்டு போகுது.
இதுதான் அவங்களுடைய நிலைமை, மனிதனுடைய நிலைமை. ஆனால் இவன் செய்தான், பூமியிலே அடிச்சுக்கிட்டு இருக்கான் மனுஷன். இவன் வந்து சந்திரமண்டலத்துக்கு கொண்டு போய் நான் யாரையாவது குடியேற்ற போகிறாங்க, எதுக்கு? இந்த முட்டாள்களுடைய வார்த்தை என்ன, நடக்காததையும் தேவையில்லாத பேச வைக்கும். ஆனால் வானத்தையும் பூமியை படைச்சது, எல்லா கோள்களையும் படைச்சது அல்லாஹ் என்ன நினைக்கிறாங்க அறிவுள்ளவங்க? இவ்வளோ பிரம்மாண்டமாக படைச்சிருக்கானே, அவன் உண்மையிலேயே மிக பிரம்மாண்டமானவன், எனவே அவனுக்கு நம்ம கட்டுப்படணும்னு நினைக்காங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, அதை ஆய்வு செஞ்சுட்டு ஒரு ஆளை கொண்டு குடியமர்த்த நினைக்காங்க. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் புரியுதா? இவன் அறிவு மட்டும் பயன்படுத்துகிறான், இவங்க அறிவுசார் பண்பை பயன்படுத்துகிறாங்க. அப்போ எப்போதெல்லாம் அறிவுசார் பண்பு பயன்படுத்துகிறோமோ அப்போல்லாம் நம்மளோட நிலைமை எப்படி மாறின்னு சொன்னால், ஒரு காரியத்தை எடுத்தால் இது நன்மையா தீமையா, இதை செய்தால் நமக்கு அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணம் மட்டும்தான் வரும். அறிவை மட்டும் கையில் எடுத்தால் லாபமா நஷ்டமா, மாட்டிக்குவோமா தப்பிச்சுக்குவோமா, இது கிரிமினல் வேலைகள் இவங்க பூரா எடுக்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் என்ன அப்படின்னு சொன்னால், சஹாபாக்களை பூரா எப்படி மாற்றினான்னு சொன்னால், அவர்கள் எதை செய்தாலும் அதில் என்ன கேட்பாங்க, அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு இதில் என்ன கூலி இருக்குன்னு கேட்பாங்க. அப்படியே மாற்றினா அவங்கள. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து முனாஃபிகளுடைய லிஸ்ட்டு வந்த உடனே அதில் முதல்ல யூசுப் என்ற ஒரு முனாஃபிக்கை தான் முதல்ல கொலை செய்ய வேண்டும், அவனை அந்த பூமியிலிருந்து சுத்தப்படுத்த வேண்டும். என்ன செய்யாங்க, இதை யார் செய்கிறாங்கன்னு கேட்ட உடனே எல்லாருமே நானே சொல்ல முன்னாடி ஒரே ஒரு சஹாபி வேகமாக எழுந்தார், நானும் சொன்னார். அல்லாஹ்வோட தூதர் பார்க்குறாங்க, முதல்ல யார் சொன்னாப்பா அங்கே வான்னு போட்டாங்க, நீ இந்த காரியத்தை முடிச்சிருவியா? முடிச்சிருவேன்னு. சரி முடிச்சிருவா. நாங்கள் அவர் அல்லாஹ்வோட தூதர் உட்காந்துருக்கிறான், குனிஞ்சு அப்படியே பக்கத்தில் இருக்கிறான். அல்லாஹ் தூதர் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு நான் முடிச்சிருவேன், எனக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்க என்ன கிடைக்கும், இந்த ஜமாத்தில் என்ன கிடைக்குன்னு கேட்கல, உங்கள்கிட்ட என்ன கிடைக்குன்னு கேட்கல, நல்ல வார்த்தை கவனிங்க. குனிஞ்சு அல்லாஹ்வோட தூதர் இருக்காரு, அல்லா இடத்துல எனக்கு என்ன கிடைக்கும்? நாங்கள் ரசூல் சிரிச்சுக்கிட்டு ஒரே வார்த்தை, ஃபி ஜன்னாப்பா, போ, உனக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும்ட்டாங்க. உடனே அந்த ஆள் போய் என்ன பண்ணார்னா, ஒரு வாரம் அந்த அங்கே மாளிகையிலே தங்கியிருந்து அவருடைய தலையை வெட்டி என்ன பண்ணார், நம்ம சொன்ன செய்தியை நம்பணுமா இல்லையா, அதனால் கையிலே செஞ்சிருந்தார் ஒரு மஞ்சள் பை. இப்போ நம்மளாம் பிளாஸ்டிக் ஒழிப்போம், துணிப்பை கொண்டு போகணுங்களா, அவர் அப்பவுமே துணிப்பை தூக்கிட்டு போயிட்டார். போய் தலையை எடுத்து உள்ளே போட்டு கொண்டாண்டார். கொண்டாந்து மதினா பள்ளிக்கு வர, அல்லாஹ் தூதரே நீங்கள் கொடுத்தது அல்லாவோட துணை கொண்டு செஞ்சேன்னா சிறப்பாக முடிச்சுட்டேன், இந்தாங்க ஆதாரம்னு உருட்டினார் பாருங்க. அவன் தலை அப்படியே உருண்டு போச்சு அல்லாவோட தூதர் முன்னால். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்னுடைய இருப்பிடம் சொர்க்கத்தில் உறுதியாகி விட்டது. நான் ரெண்டாவது பாருங்க, எவ்வளோ ஒரு ரிஸ்கான ஒரு வேலையை சொல்லும் பொழுது அவங்க அந்த சஹாபி கேட்டது ஒரே ஒரு விஷயந்தான், அல்லாவிடத்தில் இதுக்கு என்ன கூலின்னாங்க. எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்க.
இப்போது சாதாரண ஒரு அறிவை பயன்படுத்தியிருந்தா இது ஒரு ரிஸ்கான வேலை இல்லையா? அவன் பெரிய கோட்டையில் இருக்கான், அவனை போய் கொல்லுறதுங்கிறது பெரிய ரிஸ்கான வேலை. இல்லை நான் மாட்டிக்கிறேன், என் குடும்பத்தை யார் பார்ப்பா, நான் போயிட்டா என்னை வெளியில் எடுப்பீங்களா, என்னை காப்பாற்றுவீங்களா, எனக்கு இந்த ஜமாத்தில் என்ன முக்கியத்துவம்லாம் வந்து கேட்டிருக்கணும். இதானே இப்படி தான் நடக்கு. அப்படி கேட்டு கேட்டு தான் ஜமாத்து பூரா நம்ம உடச்சி வச்சுருக்கிறோம். எனக்கு முக்கியத்துவம் இல்லை, நான் சொன்ன கருத்தை எடுக்கலன்னு சொல்லிட்டு செய்வோம். அப்படி ஜமாத்துக்களை பூரா உடச்சி உடச்சி வச்சுருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் உண்டாக்குற ஜமாத்தை பாருங்க, அவங்க என்ன கேட்டாங்கன்னா அல்லாஹ்விடத்துல எனக்கு என்ன கிடைக்கும்? ஏன்னா அவங்க பயன்படுத்த என்ன செஞ்சாங்கன்னா இந்த இரண்டாவது உள்ள அந்த பண்புசார் கல்வியை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ பண்புசார் கல்விக்கும் அறிவுசார் கல்வியையும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதுதான் அமெரிக்காவில் சொல்லிக் கொடுக்க பாடம். இப்போ தான் அந்த உங்களுக்கு அந்த இடத்துக்கே நான் வாரேன். ஒரு காரியத்தை முடிவெடுப்பதை மூளையை மட்டும் பயன்படுத்தினா அது இன்டலெக்சுவல் எஜுகேஷன், அறிவு மட்டும் பயன்படுத்தினா. ஒரு காரியத்தை நம்ம எப்படி பண்ணணும், அந்த காரியம் வேணுமா வேண்டாமா தீர்மானிக்கிறதுக்கு இதயத்தை பயன்படுத்தினா அது பண்புசார் கல்வி. அப்போ இதயத்துக்கும் பண்புக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், ரெண்டுமே சிந்திக்கும், ரெண்டுமே முடிவெடுக்கும், ரெண்டுமே இது ஒன்றுக்கு ஒன்று நேரடி தொடர்புடையது. ஆனால் ஒரு மனுஷன்ட்ட நம்ம போகும்போது என்ன செய்கிறோம், நம்மளை மறக்காமல் உங்கள் மனசில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு தான் சொல்லுவோம், மூளையில் கொஞ்சம் வச்சுக்கிட்டுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இதயத்தெல்லாம் என்ன இருக்குது, விசாலத்தன்மையும் பண்பும் இருக்குது. அதனால தான் நம்ம இயற்கையாக அப்படி பேசி பழகுறோம். என்ன உங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க, மறந்துடாதீங்க அப்படி சொல்கிற மாதிரி இல்லையா சில ஆள்கிட்ட. அதுக்கு அதான் காரணம். யாருமே என்ன சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு உங்கள் மூளையில் என்ன வச்சுக்கன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம் சொன்னால், மூளையில் என்ன இல்லை, இரக்கம் இருக்காது, பண்பு இருக்காது, எந்த வித மனிதாபிமானமும் இருக்காது மூளையில். மூளை என்ன செய்யும்னா ஒரு காரியத்தை எப்படி பர்ஃபெக்டாக பண்ணலான்னு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல அந்த கல்வி திட்டத்தில் என்ன கொண்டு வராங்கன்னு சொன்னால், நீ காரியத்தை முடிவெடுக்கிறது செய்யணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கிறது இதயத்தை வச்சு எடுக்கும், எப்படி பண்ணணுங்கிறது மூளையை வச்சு செய்யலாம். இதுதான் அந்த சொல்லிக் கொடுக்க கல்வி. என்ன வேணும் என்று தீர்மானிப்பதை, செய்யவா வேண்டாம் என்று தீர்மானிப்பதை, அந்த தீர்மானத்துக்குரிய அதிகாரத்தை இதயத்துக்கு கொடுத்துரு. நீ என்ன செஞ்சிரு, மூளையை எப்படி செய்ய முடியும் என்பதற்காக பயன்படுத்திக் கொள்ள. அப்படின்னா கிட்டத்தட்ட இதயத்தை எஜமானனாக்கி மூளையை அதனுடைய சர்வண்டாக்குற வேலை இது. இதுதான் சரியான திட்டம். அறிவே பயன்படுத்தாமல் ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆனால் அறிவை கொண்டு மட்டும் எதையுமே செய்ய முடியாது, மாட்டிக்கிடுவோம், வாழ்க்கையை இழந்துருவோம். ஆகையால் அவங்க கல்வியில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், நீ பண்பு சார்ந்து முடிவுகளை எடுத்து தெளிவுபடுத்தி கொண்டு அதை அறிவு சார்ந்து செயல்படுத்துகிறாங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய வால்யூம் புக்கு, இவ்வளோ பெரிய வால்யூமு, அதை படித்து பரீட்சை எழுதணும். பாடத்திட்டத்தில் இருக்குது, நிறைய இருக்குல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. இதை பூரா எங்கேருந்து ரெஃபர் பண்ணுறாங்கன்னு சொன்னால் எல்லாமே குர்ஆன் மற்றும் ஹதீஸில் தான் ரெஃபர் பண்ணுறாங்க.
இதுதான். இது ஒரு பக்கம் பார்த்தா சந்தோஷமான விஷயம், இன்னொரு பக்கம் பார்த்தா வேதனைக்குரிய விஷயம். என்ன சந்தோஷம்? உலகத்தில் யார் எந்த ஒரு ஒழுக்க திட்டத்தை எடுத்தாலும் எங்கேருந்து எடுக்கணும்? குர்ஆன்லேருந்து எடுக்கணும். இது சந்தோஷமான விஷயம். இன்னொரு வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, முஸ்லீம்களாகிய நாம் மறந்துக்கு கூட மறந்து போய் கூட குர்ஆனை தொட்டு எனக்கு ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம தேடுறதில்லை. இது வேதனைக்குரிய விஷயம். உண்மையிலே யார்கிட்ட ஒரு பொருள் இருக்கோ அவங்க தான் முதல் பயனடையணும். குர்ஆனை வச்சிருக்கிற நாம பயனடையவே இல்லை. குர்ஆனை இறைவன் தான் ஒத்துக்கிட்டவங்க கூட ஈமான் கொள்ளாமல் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னால், அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து யூத பெண்மணி. அவங்களுடைய தகப்பனாரும் அவருடைய சிறிய தகப்பனாரும் பேசுனது அல்லாஹ்வோட தூதரத்தில் அவங்க திருமணத்துக்கு அப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இறை தூதர் தானா இல்லையா என்பதை அவங்க என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும்னு நினச்சாங்க. அதனால் என்னுடைய அப்பாவும் சித்தப்பாவும் வந்து அவங்கள்ட்ட அவங்க 3 கேள்விகள் தயார் பண்ணாங்க. கேள்வி தயார் பண்ணிட்டு சொன்னாங்க. என் தந்தை சொன்னார், இந்த கேள்விக்கு ஒரு இறை தூதரை தவிர யாராலும் பதில் சொல்ல முடியாதுனாரு. அந்த கேள்வி உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. திரும்பி வந்து எங்களுடைய வீட்டினுடைய அந்த கோட்டை அவங்க வீடுன்னு சொல்ல கோட்டை, இது கோட்டையினுடைய திண்ணையிலேருந்து உட்காந்து பேசினாங்க. நான் ஜன்னலுக்குள்ளே இருந்து கேட்க, என்னுடைய சிறிய தந்தை கேட்குறாரு, இப்போ என்ன நினைக்கிங்க, அவர் இறை தூதர் தானே, அதை ஏற்றுக்கிடலாமா அப்படின்னு ஒரு கேட்காரு. அதுக்கு இவங்க சபியாமாவோட தகப்பனார் சொன்னார், இறை தூதர் மேலே எந்த அளவு சந்தேகமும் இல்லைப்பா, ஆனால் ஏற்றுக்கிட.